அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மதிய வணக்கம். இன்று ஜனவரி மாதம் 24ஆம் தேதி, தை மாதம் 10ஆம் தேதி மதிய வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகள் பெற ஆல் எனேபிள் பண்ணிங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் வரும். உண்மையாக தெரிஞ்சிச்சுன்னா உறவினர் நண்பர்கள் சொல்லிட்டு பார்க்க சொல்லுங்கள். ரைட், நம்ம வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இது மதிய அறிக்கை. என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, இன்று ஜனவரி 24 சனிக்கிழமை, நாளை ஜனவரி 25 ஞாயிற்றுக்கிழமை, 26 திங்கட்கிழமை குடியரசு தினம். இரவு வரை மழை தொடரும். சரி, இப்போ வந்து லேசாக மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்படியே லேசாக அப்படியே கிராஜுவலாக பெய்யுதுங்க. தூத்தலாக இருக்குது டெல்டாவில், மயிலாடுதுறை, மணல்மேடு இந்த பக்கம்லாம். இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, காற்று குவிதல், ஈரக்காற்று வந்துடைய பர்சன்டேஜ் கூட இருக்குது. அதுவும் இல்லாமல் சுழற்சி வந்து இலங்கையிலுடைய வடக்கு நிலப்பகுதியில் இருக்குது. அது வந்து அப்படியே லேசாக வந்து மன்னார் வளைகுடா போய் அது வந்து குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு போகணும். மன்னார் வளைகுடாவை எப்போ அது தொடுதோ அப்போ வந்து காற்று குவிதல் அதிகமாக ஏற்படும். இப்போ குளிர் காற்றுடைய சதவிகிதமும் இப்போ கிழக்கு காற்று நீராவி காற்று வந்து நம்ம இவ்வளோ தூரம் ஏறும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதனால தான் நேற்று நான் சொன்னேன், நேற்று மதியமே வந்து 12 மணி நேரம் முன்னாடியே மழை ஆரம்பிச்சுன்னா, அதே மாதிரி நேற்று இரவுலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. கனமழையாக இல்லாமல் விட்டு விட்டு பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு பயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மன்னார் வளைகுடா போய் காற்றினுடைய குவிதல் வந்து சரியான பர்சன்டேஜில் கிடச்சிச்சின்னா கொட்டி தீர்த்துட்டு போயிடுங்க, அதில் சந்தேகம் கிடையாது. இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கைக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அலட்சியமாக வந்து அப்படி லேசாக ஒரு தார்பாலாம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா நெல் அறுப்பறத்த நெல்லை எல்லாம் அறுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது முதிர்ந்த நெல்லை, சாஞ்ச நெல்லெல்லாம். பாக்கி அப்புறம் உளுந்து பயிர் எப்போ விதைக்கலான்னு கேட்குறீங்க. 26 குடியரசு தினத்தை அன்னைக்கு நைட்டோட மழை நின்று போச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ சாதகமோ அப்போ விதைக்கலாம். பிப்ரவரி மாதம்லாம் வந்து மழை இருக்குதான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வரைக்கும் எட்டி வராது, பெரிய இடைஞ்செல்லாம் தராது. லேசாக தூறல் சாரல் அப்படி தான் இருக்குமே தவிர பெரிய இடைஞ்சல்லாம் தர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால் நீ நம்ம தள்ளியும் இனிமேல் போட்டுட்டு போயிட்டுருக்க முடியாது. அதனால் அதுக்கப்புறம் உளுந்துக்கு அந்த காய்க்காது, அதான் விஷயம். அதனால் டைம் இனிமேல் தள்ளி போடுறதுக்கு வேலை இல்லை. 27ஆம் தேதிக்கு மேலே எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் வந்து பதமாக இருந்துச்சுன்னா உளுந்தை விதைச்சிருங்க. இப்போ வந்து காற்றுக்கு விதல் சென்னை, நான் வந்து சந்தேகப்பட்டேன். நாளைக்கு வந்து சூரிய ஜெயந்தி, அதாவது ரத சப்தமி, அது தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து திருப்பதியில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. அவ்வளோ கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. அங்கே வந்து பிரச்சனை வந்துருமோ இல்லை, நம்மளுடைய தமிழகத்திலேயுமே இது நடக்கும், எல்லா பெருமாள் கோயில்லையும். சூரியன் அது நாளைக்கு வந்து சூரியன் வந்து தெரியறதே ஏன்னா மேகமூட்டத்தில் அது மறைஞ்சு போயிடும். ரைட்டு. அதனால் இதில் வந்து திருப்பதிக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரைட்டு. அதனால் வந்து மழைங்கிறது வந்து இரவு கொஞ்சம் கனமழையாக டெல்டாவோட கடலூருக்கு கீழே, புதுச்சேரிக்கு கீழே என்ன வச்சுங்களேன், சென்னை வரைக்குமே இப்போ தூறிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அது அப்படியே சன்னமாக குறைஞ்சி வந்துடும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை குறைஞ்சிரும், சென்னையிலேருந்து கீழே வந்துடும். தெற்கு நோக்கி அது போகுது இல்லை, மன்னார் வந்துருச்சுன்னா டெல்டாவுக்கு தான் ஆபத்து. ரைட்டுங்களா? கொஞ்சம் கனமழையாக இருக்கக்கூடும். இப்போ வந்து நிலப்பகுதியில் இருக்குது. இப்போ நான் இதை பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறப்ப மணி 2 வந்து நிலப்பகுதியில் இருக்குது. ஒரு 3-4 மணிக்கு, ஏன்னா சித்தம்போக்கு சிவம்போக்கு எப்படி நகருதுன்னு சொல்ல முடியாது. மேப்பை டிபெண்ட் பண்ணி பார்க்குறப்ப கனமழையாக இன்றைக்கி இரவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காற்று குதிகள் அதிகமாக ஏற்பட்டுச்சுன்னா மிக மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத வந்து மறுக்க முடியாது. அதனால் தண்ணி வந்து எப்படி இருக்குது வயலில் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சீராக வச்சுக்க வேண்டியது நம்மளுடைய இது. உளுந்து விதைக்கிறதை பற்றி யோசனையாக பண்ணாதீங்க. 27ஆம் தேதிக்கு மேலே எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ உளுந்து விதைச்சிருங்க. இது வந்து நாளைக்கு தான் மழையே, நாளைக்கு தான் மழையே, கடுமையான மழையே. சென்னை வரைக்குமே மழை இருக்குது. திருப்பதி மழை பெய்யாதுன்னு நினைக்கிறேன். மேகமூட்டமான வானிலை இருக்கலாம். ஆனால் சூரியன் தெரியாது. நம்ம பக்கம் உள்ள அதாவது ரத சப்தமி கொண்டாட்டங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சல் தரும் மழையாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். எல்லாம் பாதுகாப்பாக இருங்க. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.